மங்கையரின் மாண்பை போற்றும் வரலட்சுமி நோன்பு சேலம் மாவட்டத்தில் இன்று வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதுகுறித்து ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பினை தற்பொழுது பார்க்கலாம்.
பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண் என மங்கையரின் 7 பருவங்களிலும் அவர்களை கொண்டாடி மகிழ்வது நம்முடைய பாரம்பரியமாக உள்ளது. இத்தகு சிறப்பு வாய்ந்த மகளிர் தங்களின் இல்லத்தில் உள்ள கணவர், தந்தை, சகோதரர்கள், மகன்கள் என ஆண்களின் நலம் வேண்டி ஆண்டுதோறும் ஆடி மாத வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் வரலட்சுமி நோன்பு விரதம் கடைபிடித்து வருகின்றனர். மகாலட்சுமியை போற்ற அனைத்து வளமும் நலமும் வீட்டில் குடியேறும். செல்வ வளங்களை வாரி வழங்கும் மகாலட்சுமியை விரதமிருந்து அவள் அருளை பெறும் நன்னாளே வரலட்சுமி விரதம். மகாலட்சுமியை தனலட்சுமி, தானியலட்சுமி, தைரியலட்சுமி, ஜெயலட்சுமி, வீரலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, வித்யாலட்சுமி என்ற அஷ்டலட்சுமிகளாக வழிபடுகிறோம். வரலட்சுமி விரதம் அன்று இந்த 8 லட்சுமிகளையும் மனதார வேண்டி பூஜித்தால் இல்லத்தில் எப்போதும் செல்வம் நிறைந்திருக்கும் என்பது மகளிரின் நம்பிக்கையாக உள்ளது. வரலட்சுமி விரதத்தை சிறுமியர் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து பெண்களும் மகாவிஷ்ணுவின் தேவியான லட்சுமி தேவியை அனுஷ்டித்து வழிபடும் மிக சிறப்பான விரதமாகும். வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் கணவன் நலத்தோடும் ஆரோக்கியத்தோடும் செல்வத்தோடும் இருக்கவும், மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கவும், இல்லத்தில் செல்வம் கொளிக்கவும் வரலட்சுமி விரதத்தை சுமங்கலி பெண்கள் கடைபிடிக்கின்றனர். சேலம் மாவட்டத்தில் இல்லந்தோறும் வரலட்சுமி பூஜை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. வரலட்சுமி கொலு வைத்து நன்கு அலங்கரித்து வழிபடுவது மனதிற்கு நிறைவளிப்பதாக கூறுகிறார் திருமதி லாவண்யா.
தொழில் வியாபாரம் வந்து விருத்தி ஆகிறதுக்கும், சின்ன குழந்தைங்க நல்லா படிக்கிறதுக்கும், கல்விக்கு சிறந்து விளங்குறதுக்கும் இதுக்கு வந்து நம்ம பூஜை பண்ணுறோம். ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் பண்ணும்போது ஒரு நாளைக்கு முன்னாடியே அம்மனை வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிவிடுவோம். அது வந்து ரெடி பண்ணி அன்றைக்கி சாயந்தரமே கூட்டிகிட்டு வந்து கொலு வச்சிடுவோம். அப்புறம் அடுத்த நாள் வந்து பூஜை பண்ணி சுமங்கலி பெண்களுக்கு வந்து அந்த வரலட்சுமி விரத பிரசாதத்தை கொடுத்துருவோம். நம்ம வந்து இது வந்து எப்படி பண்ணுறோன்னா ரொம்ப ஈடுபாட்டோடு பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து அதில் டெக்கரேட் பண்ணதால டைம் போகிறதே தெரியாது. எல்லோரும் சேர்ந்து பண்ணும்போது அது வந்து ஒரு நம்மளுக்கு பிடித்தமான விஷயமாகறதால வரலட்சுமி விரதம் வந்து பண்ணும்போது அந்த கஷ்டம் எதுவுமே தெரியாது. ரொம்ப சந்தோஷத்தோடு பண்ணும்போது அடுத்த நாள் ஒரு மனநிறைவாக இருக்கும்.
பூஜை நிறைவடைந்தவுடன் குடும்பத்தில் உள்ள மூத்த சுமங்கலி பெண்களுக்கு முதலில் பிரசாதம் கொடுத்து அவர்களின் ஆசி பெற்ற பின்னர் அனைவருக்கும் 15 விதமான மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டன. இல்லத்து அரசிகளின் மாண்பை போற்றும் வரலட்சுமி விரத பூஜை சேலம் மாவட்டத்தில் அனைத்து இல்லங்களிலும் இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. டிடி தமிழ் செய்திகளுக்காக சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.